Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேசிய காசநோய் ஆராய்ச்சி நிலையத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது I C M R National Institute for Research in டியூபர்க்ளோசிஸில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னா, பதினஞ்சு ப்ராஜெக்ட் டிரைவர் மெக்கானிக் போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, மெட்ரிக் அல்லது எஸ்எஸ்எல்சி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலிடு டிரைவிங் லைசன்ஸ், ஆர்டிஓவால் வழங்கப்பட்ட டிரைவிங் லைசன்ஸு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Light motor vehicle, goods and passenger வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் மற்றும் டூ வீலர்ஸ் வித்து மற்றும் வித்தவுட் கியர் லைசன்ஸும் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இந்தியாவில் எங்கெங்கே போடுறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு, கேரளா, பீகார், ராஜஸ்தான், ஆக்ரா, உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட், ஜம்மு அண்ட் காஷ்மீர், கோரக்பூர் உத்தரப்பிரதேஷ், நொய்டா டெல்லி, உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், ஹரியானா, ஒடிசா, தெலுங்கானா, அஸ்ஸாம், குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் கொல்கத்தாவில் எங்கே வேணாலும் போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் டேட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் விண்ணப்பிக்கிற டேட்டு கொடுத்துருக்காங்க. வாக்கின் டேட்டு என்றைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிப்போர்ட்டிங் டைம் காலை ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளார ரிப்போர்ட்டிங் டைம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூகுள் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்ளிகேஷன், ஃபோட்டோ, சைனு எல்லாம் அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. அதை அப்லோட் பண்ணுங்கள். மேலும் ரிப்போர்ட்டிங் எங்கே பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸும் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.